மல்வானையிலே காந்திவலவ்வ பிரதேசத்தில் ஆட்டா மாவத்தை என்கின்ற பிரதேசம்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது. இங்கே இருக்கின்ற எல்லா வீடுகளும் முற்றாக நீரினால் சூழ்ந்திருப்பதோடு சுமார் வீடுகளுக்குள் 6 அல்லது 7 அடி நீர் மட்டம் உயர்ந்திருக்கின்றது. இன்னும் நீர் ஏறிக்கொண்டே இருக்கின்றது. காலையிலே இந்த பிரதேசத்தில் வெறும் ஒரு அடி மாத்திரமே இருந்த நீர்ப்பரப்பு இப்போது 7 அடி வரைக்கும் தோட்டத்திற்குள் அல்லது முற்றத்தில் 7 அடி வரைக்கும் இருந்த போதிலும் வீட்டுக்குள் சுமார் 5 அல்லது 6 அடிகள் தாண்டிய நிலையிலே இருக்கின்றது. மல்வானையின் தற்போதைய நிலையைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இங்க பாருங்க ஜுமானான தான் தங்க பாருங்க ஜுமானான. எங்க வீட்டுக்குள்ள புகையில வாச்சு. பாப்பா இறங்க போறா.